வணக்கம். 2025 புத்தாண்டு ராசி பலன்கள். கடந்த ஆண்டு அனைவருக்கும் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. மார்ச் 29, 2025 மற்றும் மே 20, 2025 க்கு இடையில் 2 மாதங்களுக்குள் அனைத்து முக்கிய கிரகங்களும் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதால் புத்தாண்டு 2025 முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த புத்தாண்டு மகர ராசியில் உத்தர பாத்ரபத நட்சத்திரத்தில் அமாவாசையுடன் தொடங்குகிறது. பிற்போக்கு வியாழனிடமிருந்து ஒரு அம்சத்தை பெறுதல். கும்ப ராசியில் சனி 20 டிகிரியில் சஞ்சரிக்கும். குரு மற்றும் கேதுவின் அம்சம் பல மாற்றங்களை கொண்டு வரும். குறிப்பாக உலகத் தலைமை மற்றும் செல்வந்தர்களுக்கு. புதிய உலகத் தலைவர்கள் தோன்றி ஆதிக்கம் செலுத்துவதையும் புதிய செல்வந்தர்கள் கொள்கைகளில் செல்வாக்கு செலுத்துவதையும் நாம் காணலாம். இந்த ஆண்டு பங்குச் சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் விலைகளில் குறிப்பிடத்தக்க திருத்தம் ஏற்படலாம். மார்ச் 29, 2025 வரை மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி கும்ப ராசியில் இருக்கும். இந்த சஞ்சாரம் மகர ராசி, ரிஷப ராசி மற்றும் துலா ராசியினருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். சனியின் பெயர்ச்சி சுமார் 2.5 ஆண்டுகள் நீடிக்கும். மற்ற கிரக இயக்கங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு முக்கியமான ஒன்றாகும். இது மார்ச் 29, 2025 முதல் பிப்ரவரி 22, 2028 வரை மீன ராசியில் இருக்கும். கடந்த 3 வருடங்களாக தோன்றினாலும் ஜூன் 2, 2027 மற்றும் அக்டோபர் இடையே சனி மேஷ ராசிக்கு மாறும்போது ஒரு அதிசார காலத்தால் உண்மையான காலம் குறுக்கிடப்படும். 2025 புத்தாண்டு ராசி பலன்கள். மீன ராசி. கடந்த வருடத்தில் நீங்கள் ஒரு கடினமான நிலையை சந்தித்திருக்கலாம். உங்கள் 12ஆம் வீட்டில் சனியும் உங்கள் 3ஆம் வீட்டில் உள்ள வியாழனும் 2025ஆம் ஆண்டில் மேலும் வேதனையான சம்பவங்களை ஏற்படுத்தும். ஜனவரி 2025 முதல் மாதம் உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியை தரும். ஆனால் குரு பகவான் நேரடியாகச் செல்வதால் பிப்ரவரி 4, 2025க்குள் அது முடிந்துவிடும். உங்கள் மூன்றாவது வீடு. பிப்ரவரி 2025 முதல் அக்டோபர் 2025 வரையிலான காலம் சவாலானதாக இருக்கும். நீங்கள் தொந்தரவு தூக்கத்தை அனுபவிக்கலாம். அன்புக்குரியவர்களுடனான உங்கள் உறவுகள் பாதிக்கப்படலாம். உங்கள் பணியிடத்தில் வளர்ச்சியை எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் நிதி நிலைமையை பாதிக்கும். அதிகரித்து வரும் செலவுகள் காரணமாக பணத்தை சேமிப்பது கடினமாக இருக்கும். மார்ச் 29, 2025 அன்று உங்கள் ஜென்ம ராசிக்கு அடுத்த சனிப்பெயர்ச்சி பிரச்சனைகளின் தீவிரத்தை அதிகரிக்கும். துரதிருஷ்டவசமாக மே 2025 குள் அடுத்த குரு பகவான் பெயர்ச்சியில் எந்த நல்ல பலனையும் எதிர்பார்க்க முடியாது. ராகு மற்றும் கேது பெயர்ச்சிகள் மே 2025 முதல் உங்கள் பிரச்சினைகளின் தீவிரத்தை மேலும் அதிகரிக்கலாம். பிப்ரவரி 2025 முதல் ஆண்டு முழுவதும் ஊக வர்த்தகத்தில் ஆபத்துக்களை எடுப்பதை முற்றிலும் தவிர்க்கவும். மொத்தத்தில் 2025 ஜனவரியில் ஒரு மாதம் மட்டுமே செட்டில் ஆகஸ்ட் வேண்டும். பின்னர் பிப்ரவரி 2025 முதல் அடுத்த 11 மாதங்கள் சோதனை கட்டமாக இருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்க உங்கள் நேட்டல் சார்ந்து இருக்க வேண்டும்.
பிரச்சனைகளின் தீவிரம் குறைய சிவனை வேண்டிக் கொள்ளலாம். இந்த சோதனை கட்டத்தை அமைதியாக கடக்க அமாவாசை நாளில் உங்கள் முன்னோர்களிடம் பிரார்த்தனை செய்யலாம். இந்த புத்தாண்டு தொடக்கம் கலவையான பலன்களை தரும். நீங்கள் உடல் ரீதியாக பாதிக்கப்படுவதை விட உணர்ச்சி ரீதியாக அதிகம் பாதிக்கப்படுவீர்கள். உங்கள் பிள்ளைகள் மற்றும் பெற்றோரின் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவைப்படலாம். உங்களிடம் போதுமான மருத்துவ காப்பீடு இருப்பதை உறுதி செய்யவும். ஆதித்ய ஹிருதயம் மற்றும் ஹனுமான் சாலிசா ஆகியவற்றை கேட்பது உங்களை நன்றாக உணர உதவும். இருப்பினும் குரு பகவான் உங்கள் மூன்றாவது வீட்டில் நேரடியாகச் செல்வதால் பிப்ரவரி 2025 முதல் குறிப்பிடத்தக்க பின்னடைவை சந்திப்பீர்கள். உங்கள் கொலஸ்ட்ரால், சுகர் மற்றும் பிபி அளவுகள் அதிகரிக்கலாம். ஏப்ரல் 2025 முதல் ஜென்ம சனி கவலை மற்றும் பதற்றத்தை ஏற்படுத்தும். இது நம்பிக்கையை இழக்க வழிவகுக்கும். நீங்கள் பலவீனமான மகாதாஷாவில் இருந்தால் நீங்கள் உணர்ச்சிகரமான அதிர்ச்சியை அனுபவிக்கலாம். நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுங்கள் மற்றும் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யுங்கள். இந்த தீபாவளி ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் பிற்போக்கு நிலையில் இருக்கும். இது உங்கள் குடும்பத்துடன் அதிக நேரத்தை செலவிடவும் அவர்களின் தேவைகளை புரிந்து கொள்ளவும் உதவும். குடும்ப பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். புதிய வீட்டிற்கு செல்வதற்கும் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கும் இது நல்ல நேரம். இருப்பினும் உங்கள் செலவுகள் உயரும். ஜனவரி 2025 வரை விஷயங்களை நன்றாக நிர்வகிப்பீர்கள். ஆனால் பிப்ரவரி 2025 முதல் குரு பகவான் உங்கள் மூன்றாவது வீட்டில் நேரடியாகச் செல்லும் போது விஷயங்கள் கடினமாகிவிடும். உங்கள் மனைவி மற்றும் மாமியார்களிடமிருந்து ஆதரவை எதிர்பார்க்க முடியாது. குடும்ப அரசியல் அதிகரித்து தூக்கமில்லாத இரவுகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம். மேலும் நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் முன்னிலையில் நீங்கள் அவமானத்தை சந்திக்க நேரிடும். ஏப்ரல் 2025 முதல் உங்கள் ஜென்ம ராசியில் சனியின் சஞ்சாரம் உங்களை சதிகளுக்கு பலியாக்கும். இந்த சவாலான கட்டத்தில் செல்ல உங்கள் ஆன்மீகத்தை வலுப்படுத்த வேண்டும். குரு பகவான் பின்னோக்கிச் செல்வதால் இந்த ஆண்டின் முதல் மாதம் ஜனவரி 2025 இல் மட்டுமே விஷயங்கள் நன்றாக உள்ளன. உங்கள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். மேலும் கல்விக்காக வெளிநாடு செல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் விளையாட்டில் இருந்தால் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். ஆனால் பிப்ரவரி 2025 முதல் சில தடைகளை எதிர்பார்க்கலாம். மே 2025 முதல் ஜென்ம சனி அதிக சவால்களை கொண்டு வரும். நண்பர்களுடன் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம் மற்றும் உங்கள் படிப்பில் தாழ்வு மனப்பான்மை ஏற்படலாம். நீங்கள் விரும்பும் கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தில் சேர்க்கை நடக்காமல் போகலாம். நல்ல நண்பர்கள் இல்லாததால் நீங்கள் தனிமையாகவும் உணரலாம். மனச்சோர்வை தவிர்க்கவும். மனச்சோர்வு மற்றும் பதட்டத்தை நிர்வகிக்க தேவைப்பட்டால் மருத்துவ உதவியை நாடுங்கள். இந்த தீபாவளி ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் பின்னோக்கி செல்வதால் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். நீங்கள் நல்ல ஆதாரங்களுடன் உங்கள் பக்கத்தை நியாயப்படுத்தவும் மறைந்திருக்கும் எதிரிகளை விட வலிமை பெறவும் முடியும். நீதிமன்ற வழக்குகளை தீர்ப்பதற்கு ஜனவரி 2025 வரையிலான நேரத்தை பயன்படுத்தவும்.
நீங்கள் ஒரு வழக்கு அல்லது காப்பீடு மூலம் மொத்தத் தொகையையும் பெறலாம். பிப்ரவரி 2025 முதல் குரு பகவான் உங்கள் மூன்றாவது வீட்டில் பிற்போக்குத்தனமாக செல்வதால் எச்சரிக்கையாக இருக்கவும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் பிரச்சனைகள் வரலாம். உங்கள் குத்தகைதாரர்கள் அல்லது உரிமையாளர் உங்களுக்கு கடினமான நேரத்தை கொடுக்கலாம். பிப்ரவரி 2025 மற்றும் அக்டோபர் 2025 க்கு இடையில் நீங்கள் பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டு சதித்திட்டத்திற்கு பலியாகலாம். கட்டுமான திட்டங்கள் சிக்கிக் கொள்ளலாம். உங்கள் செல்வத்தை பாதுகாக்க குடை பாலிசியை வாங்குவதை கவனியுங்கள். உங்கள் மூன்றாவது வீட்டில் குரு பகவான் பின்வாங்குவதால் பயணத்தின் மூலம் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஆனால் ஜனவரி 2025 இல் மட்டுமே உங்கள் விசா மற்றும் குடியேற்ற பலன்கள் அங்கீகரிக்கப்படும். தொழில் பயணங்கள் நல்ல பலனை தரும். விடுமுறைகளை திட்டமிடவும் விசா ஸ்டாம்பிங்கிற்காக உங்கள் தாய்நாட்டிற்கு செல்லவும் இது ஒரு நல்ல நேரம். இருப்பினும் பிப்ரவரி 2025 முதல் அக்டோபர் 2025 வரை விஷயங்கள் சரியாக நடக்காமல் போகலாம். பயணத்தில் அதிர்ஷ்டம் இல்லாமல் நிறைய பணத்தை இழக்க நேரிடும். திருட்டு நடக்க வாய்ப்பு உள்ளது. விசா மற்றும் குடியேற்ற பலன்கள் அங்கீகரிக்கப்படாமல் போகலாம். நீங்கள் பலவீனமான மகாதாஷாவில் இருந்தால் ஏப்ரல் 2025க்குள் உங்கள் விசா அந்தஸ்தை இழக்க நேரிடும். கடந்த சில மாதங்களில் உங்கள் நிதி நிலைமை பாதிக்கப்பட்டிருக்கலாம். இந்த புத்தாண்டின் ஆரம்பம் உங்கள் மூன்றாவது வீட்டில் குரு பகவான் பின்னோக்கி செல்வதால் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். வங்கிக் கடன்கள் அங்கீகரிக்கப்படும். மேலும் பல மூலங்களிலிருந்து பணவரவு வரும். கடனை அடைப்பீர்கள். புதிய வீடு வாங்குவதற்கும் வீடு மாறுவதற்கும் நல்ல நேரம். ஜனவரி 2025 வரை முதலீட்டுச் சொத்துக்களை வாங்குவதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் செயலற்ற வருமானம் மற்றும் வீட்டுச் சமபங்கு அதிகரிப்பதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். இருப்பினும் பிப்ரவரி 2025 முதல் எதிர்பாராத தனிப்பட்ட மற்றும் அவசர செலவுகளை எதிர்பார்க்கலாம். அக்டோபர் 2025 வரை சவாலான காலமாக இருக்கும். குரு மற்றும் சனியின் பாதகமான விளைவுகள் உணரப்படும். அவசரச் செலவுகள் உங்கள் சேமிப்பை விரைவாக வெளியேற்றும். குடும்ப கடமைகளை நிறைவேற்ற அதிக வட்டி விகிதத்தில் நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கலாம். ரியல் எஸ்டேட் சொத்துக்களை வாங்கவோ விற்கவோ இது நல்ல நேரம் அல்ல. பாலாஜி இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதன் மூலம் நிதி பிரச்சனைகள் குறையும் மற்றும் நிதியில் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். ஜனவரி 2025 மற்றும் ஜனவரி 2025 க்கு இடையில் ஒரு பெரிய பேனரின் கீழ் பணிபுரியும் குரு பகவான் பின்னடைவு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். தொழிலில் உங்கள் நற்பெயரும் புகழும் உயரும். பிப்ரவரி 2, 2025 வரை உங்கள் திரைப்படங்களை வெளியிட இது ஒரு நல்ல நேரம். நீங்கள் கவர்ச்சியை பெறுவீர்கள். ஊடகங்கள் மற்றும் பொதுமக்களின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். இருப்பினும் உங்கள் அதிர்ஷ்டம் பிப்ரவரி 2025 க்குள் முடிவடையும். நன்றி. வாழ்க வளமுடன்.